உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். உங்க முன்னாடி எவ்வளவு தடை இருக்குது அத்தனையுமே தேவன் வந்து உடைக்கிறாருங்க. முன்னாடி நடப்பார் தேவன். உங்களுக்கு இன்னைக்கு முன்னாடி நடப்பாரு. ஏசு ராஜா முன்னே செல்கிறார். அதனால உங்க எல்லா தடைகளும் இன்னைக்கு உடையுது. எவ்வளவோ எனக்கு கிடைக்க வேண்டியதுங்க, எவ்வளவோ நல்லதுலாம் நடக்க வேண்டியது எல்லாமே இந்த தடை வந்து தடுத்து நிறுத்துறது. எனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்கும் இந்நேரத்துக்கு, ஆனா எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது. எல்லாம் நிறைய தடைகள் இருக்கு. கவலைப்படுறீங்களா? அதற்காக தான் ஏசு ராஜா இன்னைக்கு முன்னாடி நடக்கிறாரு. நீங்க ஆதங்கம் படுறீங்களா, எவ்வளவோ நல்லது நடக்கணும்னு, இனிமா நடக்கும். ஏசு ராஜா உங்களுக்கு முன்னாடி போறாரு. எல்லா தடைகளையும் வந்து அவர் உடைச்சு போட்டுருவாரு. நீங்க உள்ள போவீங்க. அதுவும் வாசலால் உள்ள போவீங்க. கரெக்டான பாதை வழியாக, கரெக்டான கதவு வழியாக உள்ள போவீங்க. வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். கரெக்டா உள்ள போயிடுவீங்க. நீங்க எந்த இடத்துக்கு போகணும், ஐயோ இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் எனக்கு ம கல்யாணம் ஆகலை அப்படிலாம் சொல்றீங்களா, இன்னும் நான் கடன் அடைக்கல, என்னால தாங்க தடை வருது அப்படின்றீங்களா? யாரால தடை வந்தாலும் பரவாயில்ல, தேவன் என்ன பண்றாருன்னா தடைகளை உடைக்கிறார். நீங்க உள்ள போயிடுவீங்க, உங்க பிரச்சனை வந்து சரியாயிடும். சரிங்களா? தேவன் வந்து ஏன்னா காரணம் என்னன்னா, இயேசு ராஜா, நம் இயேசு ராஜா முன்னே செல்கிறார். எதுவும் உங்கள் உங்களை தடுக்காது. நீங்க எத்தனை வெற்றி பெறணுமோ அதெல்லாம் பெறுவீங்க. நிறைய தோல்வி தானே நீங்க இவ்வளோ நாளா பார்த்துட்டு இருக்கீங்க, இனிமே வெற்றி கிடைக்கும். இயேசு ராஜா முன்னே போயிட்டாலே தடை உடையும், வெற்றி வந்துடும். சரிங்களாங்க? நம்ம யாக்கோபு இருக்காங்கல்ல, ரொம்ப வருஷமா அவங்க வந்து அவங்க அம்மா அப்பாவையே பார்க்கல. இருபது வருஷமா அவங்க அம்மா அப்பாவையே பார்க்கல. எவ்வளோ கஷ்டம் இல்லை? அவங்க அம்மா அப்பா உயிரோட தாங்க இருந்தாங்க. யாக்கோபோடைய அம்மா அப்பா பார்க்க முடியல. போனா அவங்க அண்ணன் வெட்டுவான். ஏன்னா யாக்கோபு ஏமாத்திட்டு வந்துட்டாங்க. யாக்கோபு ஒன்றும் நல்ல பிள்ளை கிடையாது. அவங்க அண்ணனை ஏமாத்திட்டு வந்துட்டாங்க. பயங்கர பயமா இருக்கு. அவங்க அம்மா அப்பா இவனுடைய கல்யாணத்துக்கு வரல. யாக்கோபு கல்யாணம் ஆச்சுங்க, அப்போ கூட அவங்க அம்மா அப்பாவால் வர முடியல. இவனும் அவங்க அம்மா அப்பாவுக்கு போய் பார்க்க முடியல. ஒரு ஃபோன் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, லெட்டர் லெட்டர் கூட போட முடியல. அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு யாக்கோபுக்கு. அவங்க அம்மா அப்பாவை போய் பார்க்கறதுக்கு ஏசா அண்ணன் வந்து பார்த்துட்டா என்னை வெட்டிடுவான், எங்கள் அண்ணன் என்னை கொலை பண்ணிடுவான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தடை பெரிய தடையா இருந்துச்சு. அவங்க அண்ணன் பதிமூணு குழந்தைங்க நம்ம யாக்கோபுக்கு பிறந்தாங்க. அப்ப கூட அவன் இவன் இவனாலையும் போக முடியல, அவங்க அம்மா அப்பாவும் வந்து பார்க்க வரல. எப்படி இருந்திருக்கோம்ல, பயங்கரமான தடை. அந்த தடையால அவன் ரொம்ப ஏங்கி போயிட்டான். ஒரு நாள் தேவன் என்ன சொன்னாருன்னா, போதும் உங்க மாமியார் உங்க மாமனார் வீட்டுல இருந்தது போதும், கிளம்பு, நான் அந்த தடையை உடைப்பேன். உங்க அண்ணன் தானே உனக்கு தடையா இருக்கான் அவங்க அம்மா அப்பாவோட பேசுறதுக்கு, நான் அந்த தடையை உடைப்பேன், நீ போ அப்படின்றாங்க. அவங்க கிளம்பி போறாங்க. அப்ப வந்து இவன் வேலைக்காரனை விட்டு ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி அவனுக்கு கொடுத்து விடுறான். அப்போ அவங்க அந்த வேலைக்காரங்க திரும்பி வந்து சொல்றாங்க, உங்க அண்ணன் நானூறு பேரோட எதிர்கொள்ள வரானோடனே பயந்துட்டான். ஆனால் தேவன் என்ன பண்ணாரு, அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி விட்டார். அந்த தடை, அந்த ஏசா என்ற அந்த அண்ணன் தானே தடையா இருந்தான், அவங்க அண்ணனை அவங்க ம அவங்க அண்ணன் மனசை மாத்தினார். பாருங்களேன், ஆதியாகமம் முப்பத்தி மூன்று நான்கு. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். ஏசா அவங்க தம்பியை தூரத்துல பார்த்தோன்னே ஓடி வரான். அவனை கட்டி பிடிச்சி அவனுக்கு முத்தம் கொடுத்து தான் தம்பிக்கு அவ்வளோ அழுகுறான். எந்த தம்பியை சாவடிக்கணும்னு நான் நினைச்சானோ அந்த தம்பியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். அதாவது தேவன் மாத்தினார். உங்கள் தடைகள் எல்லாம் மாறும். அப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பாவை போய் பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து யாக்கோபுக்கு அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் அவங்க அப்பா சாவறதுக்குள்ள அவனால் பார்க்க முடிஞ்சிச்சு. பாருங்க, தேவன் அப்படிதான். நீங்க வந்து உங்களை எது எந்த இடத்துக்கு போகாம தடுக்குதோ தேவன் அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறாரு. சரிங்களா? கல்யாணமே ஆக மாட்டேங்குதுங்க எனக்கு, எனக்கு வந்து வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வீடு கட்டலாம்னு நினைச்சா ஒரு வீடு கட்ட முடியல, நினைச்சதை செய்யலாம் நினைச்சா முடியல. தடு தடை தடை தடை, அந்த தடையெல்லாம் உடையுது. ஏன்னா இயேசு ராஜா முன்னே செல்வார், எல்லா தடைகளையும் உடைத்து தூக்கி போட்டுருவாருங்க. அப்பனா நம்மளுக்கு வெற்றி தானேங்க. எதுவுமே இன்னைக்கு தடுக்க முடியாது, உங்களை தடுக்க முடியாது. ஈஸியா வாசல் வழியாக நீங்க உள்ள போவீங்க. சரிங்களா? பயமா இருக்கா? ஐயோ நான் இது செய்யறேன் அது தோல்வியில முடிஞ்சிடுமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, வெற்றியா தான் முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க.
பா நன்றி, நன்றி அப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்க முன்னாடி நிறைய தடைகள் இருக்கு. உங்க பிள்ளைங்க வெற்றி கிடைக்காத அளவுக்கு எக்கச்சக்க தடைகள் இருக்கு. தடுத்து நிறுத்துது உங்க பிள்ளைங்களுடைய நல்ல வாழ்க்கையை. இப்போ எல்லா தடைகளையும் உடைச்சி போடுறதுக்காகவே இன்னைக்கு முன்னாடி நடப்பீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. இப்போ ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா, அது ஒன்று போதும். உங்க பிள்ளைங்க வாழ்ந்துப்பாங்க, இந்த உலகத்துல தப்பிச்சுப்பாங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, ஆரோக்கியத்தை கொடுங்க. இப்போ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்களேப்பா. ஐயோ, நாங்க அங்கெல்லாம் போக மாட்டோம் அப்பா. இந்த பூமியிலே நல்லா எங்களை கழுவி, பாவம் இல்லாம கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. நரகத்துக்கு மட்டும் போட்டுறாதீங்க, நரகத்துல போட்டுறாதீங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு, ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு உங்களை சந்திக்க மத்திய வானத்துக்கு வருவோம் பார்க்க. பா, அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. எங்களுக்கு எங்களை பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்களேன் பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் சொந்தக்காரராக, இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. ஆயிரம் வருடம் இங்க தான் தங்குவீங்க பா. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.